கமர்ஷியல் வெஹிக்கிள் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான ZF குரூப்ஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு மாத சம்பளம் இருக்கும். பிஇ படித்தவர்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,921 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,625 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1700 ரூபா வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,425 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா மந்த்லி வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 24 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நமக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை நேரமாக இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். Thank you friends.